ஒவ்வொருவரும் அவரவர்களுக்குள் தன்னம்பிக்கையை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் தெரியுமா? அதற்கு ஒரே ஒரு உதாரணம் நம்முடைய பாரதியார் அவர்கள். அவர் சொல்கிறார், அவருடைய பாடல்களை பற்றி அவரே சொல்லியிருக்கிறார் என்னவென்று: சொல் புதிது, சுவை புதிது, பொருள் புதிது, சோதிமிக்க நவகவிதை, எந்நாளும் அழியாத மா கவிதை எம் கவிதை என்று அவருடைய பாடல்களை பற்றி அவரே சொல்லியிருக்கிறார். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை அவருக்கு. இது என்ன பிரமாதம்! இதை விட ஒன்றை சொல்லியிருக்கிறார், என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு கவியரசர் இல்லை என்கிற வசை என்னால் கழிந்தது. எப்படி? தமிழ்நாட்டிற்கு கவியரசர் இல்லை என்கிற வசை என்னால் கழிந்தது என்று சொல்லியிருக்கிறார். இதை கேட்கும்போது கர்வம், அகங்காரம் என்று நினைக்கலாம். அப்படி கிடையாது. உண்மையிலேயே அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய அருமை யாருக்குமே தெரியவில்லை. தெரிய வைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது அல்லவா? அதைத்தான் செய்திருக்கிறார். ஆகையால் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அவரை போன்ற தன்னம்பிக்கையை ஒவ்வொருவரும் வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில் பல சாதனைகளை குவிக்க முடியும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. வெற்றி பெற்று காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.